கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் நீளமுடைய வீதியோர முகப்பை கொண்டதாக முன்பக்கம் வீடு கட்டி பின்பக்கம் பெரிய அளவில் தோட்டங்கள் செய்கிறார்களுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு இடமாக இருக்கும். ஆவணத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உறுதி காணி தான். இப்போ அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதை விட வந்து முற்று முழுதாக சுற்றி வர பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லாமே ஒரு குடியிருப்பு பகுதியாக இருக்குது. முன்னுக்கும் வந்து தோட்டம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இதில் வந்து நீங்கள் அதிகமாக ஏதாவது பிஸ்னஸ் நடவடிக்கைகள் மேற்கொள்ள போகிறீங்களா அல்லது உங்களுடைய குடியிருப்பு தேவைகளை மேற்கொள்ள போகிறீங்களா, உங்களுடைய காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் தளத்தில் இந்த காணி விற்பனை, வீடு விற்பனை, அதை மாதிரி வியாபார ஸ்தலங்களை வந்து விளம்பரப்படுத்த தொடர்பிலான விடயங்களை வந்து அதிகம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிக முக்கியமாக ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கின்றது. அப்போ இந்த காணி தொடர்பிலான காணொலியாகத்தான் இருக்க போகின்றது. அதற்கு முன்பதாக எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள், இப்போ உங்களுக்கு வந்து காணி வேண்டணும் அல்லது வீடு வாங்கணும் அப்படியான விஷயங்கள், இப்போ உங்களுக்கு கனவு இல்லங்களை வந்து வாங்கணும் என்ற விஷயங்கள் இருக்கலாம். அப்படி இருந்தால் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடுகளை காணிகளை வாங்குறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதால் வந்து மறக்காமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கும் பிரியோசனமுடையதாக இருக்கும். அப்போ வாங்க கொஞ்சம் இஞ்சால போவோம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் தற்போது நிற்கிற இடம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புன்னாலை கட்டுவான் என்ற பகுதியில் நிற்கிறோம். அப்போ புன்னாலை கட்டுவானில் இருக்கக்கூடிய அந்த புன்னாலை கட்டுவான் வடக்கு சந்தி, புன்னாலை கட்டுவான் பிரதான சந்தியை தாண்டி இன்னொரு ஒரு கிலோமீட்டர் அல்லது ஒன்றரை கிலோமீட்டர் அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது புன்னாலை கட்டுவான் வடக்கு சந்தி இருக்கும். இப்போ அந்த வடக்கு சந்தியில், அதாவது பலாலி ரோட்டில் திரும்ப வலப்பக்கம் திரும்பினால் நிலாவரை கேணிக்கு போகக்கூடிய அந்த பிரதான வீதி இருக்கும். அப்போ அந்த பிரதான வீதியோடு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய அளவிலான காணி துண்டு தற்போது விற்பனைக்காக வந்திருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த பிரதான வீதியில் தான் நிற்கிறோம். தார் ரோட்டு, எந்தவித வாகனங்களும் பெரிய வாகனங்களும் போய் வரக்கூடிய ஒரு ரோட்டு. அப்போ இதில் வந்து நீங்கள் அதிகமாக ஏதாவது பிஸ்னஸ் நடவடிக்கைகள் மேற்கொள்ள போகிறீங்களா அல்லது உங்களுடைய குடியிருப்பு தேவைகளை மேற்கொள்ள போகிறீங்களா, எல்லாத்துக்கும் பிரயோசனமான ஒரு உகந்த காணியாக இருக்கும். அதை விட வந்து முற்றுமுழுதாக சுற்றி வர பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லாமே ஒரு குடியிருப்பு பகுதியாக இருக்குது. முன்னுக்கும் வந்து முக்கியமாக தோட்டம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பீட்ரூட், அது மாதிரி புகையிலை புகையிலை இவ்வாறான விஷயங்கள் அதிகமாக பயிரிடப்படக்கூடிய ஒரு இடம். அதை விட மண் வளமும் செம்மண் வளம்ன்றதால அதிகமாக அனைத்து விதமான தோட்டச் செய்கைகளுக்கும் உகந்த ஒரு கேந்திர நிலையமாக இருக்கிறது. மிக முக்கியமான விடயம். சரி, மேலதிகமான விஷயங்களை நாங்கள் காணிக்கு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் தான் இந்த காணியினுடைய எல்லை பகுதி ஆரம்பமாகிறது. இப்படி இதில் நாங்கள் இப்படி நேராக போனோம்னு சொல்லி சொன்னால் இந்த மெயின் ரோட்டு, இந்த மெயின் பிரதான வீதியோட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் நீளமுடைய வீதியோர முகப்பை கொண்டதாக இந்த காணியினுடைய அமைவிடம் அமைந்திருக்கிறது.
இவ்விடம் மட்டும் இதனுடைய எல்லை வரும்.
சரி, ஓகே, வாங்க இனி நாங்கள் காணின்ற உட்பகுதிக்குள்ளே போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது தொடக்கம் ஐம்பது மீட்டர் வீதி முகப்பையுடைய ஒரு காணியாக இருக்கிறது.
இதில் பாருங்கள், முன்பக்கம் பக்கத்துலேயும் வந்து குடியிருப்பு பகுதி. இப்போ இது வந்து இந்த சைட்டோட, அதாவது காணின்ற இந்த மூலையோடு தான் இப்போ உள்ளுக்கு போகிறதுக்கான இந்த பாதை இருக்குது. முற்று முழுதாக வாழை தோட்டம், பெரிய அளவில் வந்து வாழை தோட்டம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ இதில் வந்து அதிகமான விஷயங்களை இப்போ வந்து அழிச்சிட்டினோம். இப்போ குறிப்பிட்ட அளவு தான் வாழைகளை வச்சு மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ நல்ல செம்மண் வளத்தோடு இருக்கிறதால எல்லா வகையான தோட்டங்கள் பயிற்சிக்கும் ஒரு ஏற்ற இடமாக இருக்குது. வாழையெல்லாம் வாழை என்ற குலைகளை பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய குலைகள். அதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு அம்சமாக இருக்குது. பெரிய அளவில் ஒரு நிலப்பரவை கொண்ட ஒரு காணியாக இருக்கிறதால நீங்கள் பகுதி பகுதியாக பிரித்து தோட்டங்கள், அதே மாதிரி பயிற்சிகள், இப்படி வாழையோ தென்னையோ க கமுகோ உங்களுக்கு ஏற்ற வகையில் அந்த பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு பொருத்தமான பகுதி காணியாக இது அமைந்திருக்கிறது. இதுலேயும் பாருங்க அந்த வாழைக்குலைகளை. சரி, அப்படியே வந்தோம்னா நாங்கள் இப்போ காணியினுடைய நடுப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இப்போ நடுப்பகுதியில் அநேகமான பகுதிகள் வந்து எம்டியாக தான் இருக்குது. இது வந்து ஆரம்பத்தில் பெரிய அளவில் தோட்டங்கள் செய்திருக்கிறோம். அதாவது வந்து காணியின் ஓனர் எனக்கு சொன்ன விஷயம், தாங்கள் ஒரு ரொட்டேஷனில் இங்கே வந்து பயிற்சிகளை மேற்கொள்கிறதாக சொல்லியிருந்தவர். இப்போ அதாவது புகையிலை போயிலை உங்களுக்கு தெரியும், அது ஒரு பக்கத்தில் தொடர்ந்தியாக வைத்து அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருந்ததாகவும், பின்னர் பீட்ரூட் அது மாதிரி வெங்காயம் இப்படியான பல பயிற்சிகளையும் மாறி மாறி ஒரு அந்த சீசன்களுக்கு ஏற்ற மாதிரியும் தங்களுக்கான தண்ணி கிடைப்பனவுகளுக்கு ஏற்ற மாதிரியும் அதை செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தவர். சரி, இப்போ நாங்கள் காணின்ற பின்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்களென்றால் பயன்தரு மரங்கள்னு பார்க்க தென்னை மரங்கள் வச்சிருக்கிறார்கள். இப்போ இதில் வந்து நல்ல காய்களோடு இருக்குது எல்லாமே, எல்லா தென்னை மரங்களும் காய்க்கிற பருவத்தில் இருக்கக்கூடிய பெரிய தென்னை மரங்களாகவும் இருக்குது. அதை மாதிரி மற்றொரு சைட்டில் பார்த்தீங்களென்றால் அதுலேயும் இளம் தென்னை மரங்கள் இருக்குது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா இளம் தென்னை மரங்களும் இருக்குது. இப்போ அதுவும் ஒரு சிறப்பான அம்சம். அதை மாதிரி இந்த ஒரு சைட்டை பாருங்கோ, இதில் வந்து ஒரு பக்கம் மதில், அதாவது மற்ற காணி காணிக்காரருக்கு சொந்தமான ஒரு பக்கம் மதில். இப்போ இதுதான் இந்த காணியுடைய பின்பக்க எல்லை. இப்போ இதோட அப்படியே க்ரோஸ் ஆகி பின்னுக்கு அப்படியே வரும். இது வந்து இதனுடைய எல்லையாக இருக்குது. இப்போ இந்த இப்போ நான் நிற்கிற பகுதிகள் இந்த காணிக்குரிய பகுதிகளாக இருக்குது. அப்போ இந்த பகுதியினுடைய நிலமும் முற்று முழுதாக உழுது வளப்படுத்தப்பட்ட நிலைமையில் இருக்குது. தோட்டம் செய்கிறதுக்கு ஏற்ற சூழ்நிலைமைகளோடு இருக்குது. இப்போ இதில் உழுது இருக்கிற இந்த பகுதியை பாருங்க. இப்போ இதுதான் இந்த காணியினுடைய முடிவு எல்லையாக இருக்குது. இப்போ இதில் வந்து இந்த துண்டு அப்படியே வரும். அது மாதிரி இந்த இதில் உழுது இருக்கிற பகுதிகள், அந்த உழுது இருக்கிற பகுதிக்கு அங்கால வேறையாக்கிற காணி, அந்த மதில் முடிவோட இந்த காணியினுடைய எல்லைகள் வரும். இப்போ நான் நிற்கிற பகுதி இதில் காட்டுற அந்த உழுது இருக்கிற அந்த செம்மண்ணா தெரிகிற பகுதியில் அனைத்தும் இந்த காணிக்குரிய பகுதிகள்.
அது மாதிரி இந்த சைட் பாருங்கோ, இதில் வந்து இப்போ நீங்கள் இரண்டாக பிரிக்க இந்த பக்கத்துக்கும் பாதை இருக்குது. அப்போ அதால் முன்பக்கம் இந்த பின்னாலையும் பிரித்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தோட்டச்செய்களும் போது நீங்கள் இப்போ டிராக்டர்கள் பெரிய வாகனங்களை கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னால் இப்போ பின்பக்கமும் கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி பாதை இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தவர். அப்போ அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இப்போ முன்னுக்கு வந்து வீதியோர பெரிய பாதை அமைப்பு இருக்கிறதோட பின்னுக்கும் பெரிய அளவிலான பதினஞ்சு அடி அகலமுடைய பெரிய பாதை இருக்குது. அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். அப்படியே அந்த தொங்கல்ல பாருங்க, அந்த மதில் தெரிகிற மூலை இருக்குது தானே, அந்த மூலை தான் இந்த காணியினுடைய பின்பக்க முடிவாகவும் இருக்குது, எல்லையாகவும் இருக்குது.
சரி, நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்களாண்டால் இந்த காணி தொடர்பிலான அநேகமான விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதை மாதிரி சுற்றியும் காட்டியிருந்தேன். அப்போ மிக முக்கியமாக இந்த காணியினுடைய மொத்த பரப்பளவை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு பரப்பை விட கொஞ்சம் கூடின அளவில் மொத்த பரப்பளவு இருக்குது. இப்போ இதில் வந்து அதில் பார்த்தீங்களாண்டால் அந்த மதிலோட இருக்கக்கூடிய அங்காள் பகுதி, அந்த பகுதி அப்படியே பதினஞ்சு பரப்பு வரும் அந்த வீதி முகப்போட. அதே மாதிரி நான் நிற்கக்கூடிய இந்த பகுதி இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பரப்பு இருக்குது. அப்போ மொத்தமாக இருபத்தி ஒரு பரப்பு. இப்போ இந்த பரப்புக்குரிய பாதை வந்து செப்பரேட்டாக இருக்குது. இப்போ அங்கால வந்து பதினஞ்சு அடி பாதை இருக்குது. அப்போ இதை வந்து தனியாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீதி முகப்போடு இருக்கக்கூடிய அந்த காணியை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வீதி முகப்போடையே பெரிய அளவில் பெரிய முகப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பாதையை வந்து அங்கால அந்த சைட்டில் பாவிச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ மொத்தமாக வந்து இருபத்தி ஒரு பரப்பளவுடைய காணி, அதை விட பயன் தரும் மரங்கள், அது மாதிரி அனைத்து விதமான சகல தோட்ட நடவடிக்கைகளுக்கும் உகந்த ஒரு பகுதியாக இருக்கிறது. இன்னும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இப்போ நீங்கள் வீடு கட்டி முன்பக்கம் வீடு கட்டி பின்பக்கம் பெரிய அளவில் தோட்டங்கள் செய்கிறார்களுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு இடமாக இருக்கும். ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு என்ன சொல்கிறது டவுன் அண்டின பகுதி என்று இல்லாமல் சுற்றுமுழு சுற்றி வர குடியிருப்புகள் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய காணிகள். இப்போ ஒரு பிறப்பு ரெண்டு பிறப்புன்னு சொல்லி இல்லாமல் பெரிய ஏக்கர் கணக்கில் இருக்கக்கூடிய காணிகளாக இருக்குது. இப்போ அதால் வந்து ஒரு அமைதியான சூழலாக இருக்கும். அதே மாதிரி சுற்றி வர குடியிருப்புகள், பெரிய அளவில் வீடுகள் குடியிருப்புகள் என்பதாக இருக்குது. அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். அப்போ இது இந்த காணி சார்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம். அதை விட புன்னாலக்கட்டுவான் வடக்கு சந்தி இதில் இருந்த பலாலி ரோட் பிரதான வீதி இதிலேருந்து வெறுமனே ஒன்றரை தொடக்கம் இரண்டு கிலோமீட்டருக்குள்ள அமைய பெற்றிருக்கு. இப்போ அதால் வந்து உங்களுடைய பொருட்கள் சேவைகள் சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் அங்கே நேரடியாக போய் கடைகளை வந்து அண்மித்து அதுகளை வாங்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து இந்த காணி தொடர்பில் இதனுடைய விலைகள் என்ன மாதிரி, இதனுடைய ஆவணங்கள் தொடர்பில் அந்த விஷயங்களையும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அப்போ ஆவணத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உறுதி காணி தான். இப்போ அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பெயர்களை மாற்றம் செய்து கொள்ள முடியும். இப்போ அதால் வந்து பெர்மிட்டோ அப்படியான விஷயங்கள் இல்லை. இப்போ அது வந்து கிளியராக ஏதர ஆவணம். இப்போ ஆவணத்தில் எந்த குறைபாடுகளும் இல்லை, சீராக இருக்குது. அடுத்தது இதனுடைய விலையை பார்த்தீர்கள்னு சொல்லி சொன்னால் ஒரு பரப்பு இருபது லட்சம் ரூபாய் படி கூறப்பட்டிருக்கிறது. விலைகளை வந்து பேசி தீர்மானித்து உங்களுக்கு ஏற்ற வகையில் வந்து ஓரளவு நெகோஷியேட் பண்ணி வாங்கக்கூடியதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுவும் மிக முக்கியமான விடயம். அப்போ இதுதான் இந்த காணி தொடர்பில் இருக்கக்கூடிய பிரதானமான விஷயங்கள். அப்போ இந்த காணி தொடர்பில் மேலதிகமாக உங்களுக்கு எதுவும் தகவல்கள் தேவைன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அந்த விஷயங்களை நானும் உங்களோட பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். அதை விட இதை மாதிரி உங்களுடைய காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நான் தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.